ஆதரித்து இங்கு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணையிட்டே யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை என ஓயாத அடைக்கடலாக இன்றைக்கு தமிழகத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அதுபோல கூட்டணி கட்சிகள், ஆதரவு கட்சிகள் அத்தனையிலும் தலைமையில இன்றைக்கு எழுச்சியோடு உருவாகி இருக்கிற இந்த மாபெரும் கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கிற நேற்றைய தமிழகத்தினுடைய முதல்வர், இன்றைய எதிர்கட்சியினுடைய தலைவர், நாளை இறைவன் நாடினால் நாளைய தமிழகத்துடைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் இந்த அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற இந்த நிகழ்வில முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அனைத்து கட்சியினுடைய தலைமையிலான நிர்வாகிகளை, பொதுமக்களை, இந்த நிகழ்வில அலை கடலென திரண்டிருக்கிற நாளைய மாற்றத்தை உருவாக்க போகிற பெருமதிப்பிற்குரிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினுடைய ஆற்றல் மிகுந்த செயல் வீரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கிடையே இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு இன்றைக்கு வேட்பாளர் நமது அன்பு தம்பி ஏ எல் விஜயன் அவர்கள் இன்றைய தினம் இங்கே நின்று கொண்டிருக்கிறார். ஜெகத் ரட்சகன் என்கின்ற மாபெரும் யானை என்பதாக சொல்லுகிறார்கள். அந்த யானையை வீழ்த்துகிற மாபெரும் புலியாக, சிறுத்தை புலியாக உங்களுக்கிடையே நிற்கின்ற அன்பு தம்பி அவர்களை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்தில் பேச்சு என்ன தெரியுமா? தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நமது கூட்டணியை பார்த்து பேச்சு என்ன தெரியுமா? பட்டதெல்லாம் போதும், எங்களுக்கு ரெட்டலை மட்டுமே வேணும் என்று சொல்லி இன்றைக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிப்பதற்கு பட்டதெல்லாம் போதும், எங்களுக்கு ரெட்டலை தான் வேணும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழக மக்கள் நமது கூட்டணியை ஆதரிக்க வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். எனவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த மக்களை சந்தித்து அந்த மக்களுக்கு ஆதரவை திரட்டுகின்ற பணியைத்தான் இன்றைக்கு நாம் செய்ய வேண்டும். தமிழகத்துடைய முதல்வர் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலன் நான் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலன் நான் என்று சொல்லுகிற அந்த தகுதி தமிழகத்துடைய முதல்வருக்கு இருக்கிறதா என்று சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியாக கேட்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சிறுபான்மை மக்கள் அங்கம் வகித்த இந்த தமிழக அரசில ரெண்டு சிறுபான்மை அமைச்சர்கள் இருந்தார்கள். ஒரு அமைச்சர் ஆவடி நாசர், இன்னொரு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்கள். ஆவடி நாசரை எதற்காக தூக்கினார்கள் என்று தெரியாமலே சிறுபான்மை சமூகத்துடைய அமைச்சரை தூக்கிவிட்டு இன்றைக்கு நான் தான் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலன் என்று எந்த முகத்தை வைத்துக் கொண்டு தமிழகத்துடைய முதல்வர் சொல்லுகிறார் என்று எங்களுக்கு தெரியல. தங்கம் தென்னரசுக்கு இல்லாத குற்றச்சாட்டா, அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு இல்லாத குற்றச்சாட்டா, K K S S R ராமச்சந்திரனுக்கு இல்லாத குற்றச்சாட்டா? அமைச்சர்கள் அத்தனை பேர் மீதும் இன்றைக்கு ஊழல் வழக்கு இருந்து கொண்டிருக்க எந்த காரணமும் இல்லாமல் ஆவடி நாசர் என்கிற சிறுபான்மை அமைச்சரை அமைச்சரவையிலிருந்து நீக்கிவிட்டு தான் சொல்லி காட்டுகிறார், நான் தான் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலன் என்று சொல்லி காட்டுகிறார். சிறுபான்மை மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். யார் இந்த மக்களுக்கான பாதுகாவலர் என்பதை இந்த மக்கள் இன்றைக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில மாண்புமிகு அம்மா அவர்கள் அந்த மோடியா இந்த லேடியா என்று சொல்லி தமிழகத்துடைய அரசியல் களத்தை வடிவமைத்தது போல அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அந்த மோடியா இந்த எடப்பாடியா என்று சொல்லி தமிழகத்துடைய அரசியல் களத்தை இன்றைக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வந்துவிடுமோ என்கிற அச்சத்தில் உளறிக் கொண்டிருக்கிற திமுகவுடைய தலைவர்கள் தான் இன்றைக்கு அதிமுகவை பாஜக தான் இயக்குகிறது என்று நா கூசாமல் பொய் சொல்லுகிறார்கள். நா கூசாமல் சொல்லுகிற பொய் என்பது அதிமுகவை பாஜக இயக்குகிறது என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், திமுகவை இயக்குவது பாஜக தான், நரேந்திர மோடி தான் இன்றைக்கு திமுகவை இயக்கிக் கொண்டிருக்கிறார். எப்படி நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று கேட்கலாம். எப்படி கோ பேக் மோடி என்பது welcome மோடியாக மாறியதோ, எப்படி முரசொலியில தலையங்கத்திலே உதயநிதியும் மோடியும் முரசொலி தலையங்கமாக மாறினார்களோ, அப்படித்தான் பாஜக தான் திமுகவை இன்றைக்கு இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான நிதர்சனமான பல உண்மைகள் இன்றைக்கு இந்த நாட்டிலே காண கிடைக்கிறது அன்பு சொந்தங்களே. எனவே திமுக தன்னுடைய வாக்கு வங்கி எங்கே நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டு விடுமோ என்கிற அச்சத்தில் இன்றைக்கு உளறிக் கொண்டிருக்கிறது. இல்லை இல்லை, இன்றைக்கு சிறுபான்மை சமூக மக்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே வாழுகிற தமிழகத்துடைய அத்தனை மக்களும் சாதி மத மொழி இன பேதம் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பதற்கு இன்றைக்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் வேண்டுமானாலும் பாருங்கள், ஜூன் மாதம் நான்காம் தேதி நாடும் நமது நாற்பதும் நமது என்பது போல நாற்பது தொகுதிகளிலும் நமது கூட்டணி கட்சி ஒரு மாபெரும் வெற்றியை பெறும் என்பதை வரலாறு பதிவு செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு, எஸ்டிபிஐ கட்சியுடைய தலைவராக திண்டுக்கலுடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகிற வேட்பாளராக இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை நிறுத்தி வைத்துவிட்டு இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்கிறேன் என்று சொன்னால், சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு எல்லாவற்றையும் தெளிவாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் ஏமாளிகள் அல்ல. எத்தனை நாளுக்குத்தான் நீங்கள் இந்த முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பீர்கள் என்பதை பார்க்கத்தான் போகிறார்கள். நீங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிற இந்த பொய்யை, போலித்தனத்தை, துளி முகம் அந்த முகத்திரையை கிழிப்பதற்கான நாள் என்பது நடைபெறவிருக்கிற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழக மக்கள் அந்த முகத்திரையை கிழித்து மத்தியிலே மக்களை மதங்களாக பிளவுபடுத்திக் கொண்டிருக்கிற மோடி ஆட்சியையும் தமிழகத்திலே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற திமுகவினுடைய ஆட்சியையும் அகற்றுவதற்கான அவர்கள் துவக்க உரையை தமிழகத்துடைய மக்கள் ஜூன் மாதம் நான்காம் தேதி எழுதுவார்கள் என்று சொல்லி, இன்றைக்கு இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிற தம்பி விஜயன் அவர்களுக்கு நமது பொன்னான வாக்குகளை இரட்டையிலே சின்னத்திலே தந்து அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் அல்ல, லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் தம்பி அவர்களை வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொருவரும் அணியமாவோம். நாளைய மாற்றத்திற்கு தயாராவோம். நாளும் நமதே, நாற்பதும் நமதே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.